ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்றும் பதிலச்சொல்றா அப்படின்ற அந்த தலைப்பில் கடி ஜோக்ஸ் பார்க்குறோம் இல்லையா? அதில் ஒரு கேள்வி, அதற்கு எளிமையான ஒரு பதில் என்னவா இருக்கும் அப்படின்றத சிந்திக்க போகிறோம். கேள்வி, முட்டைக்கு நடுவில் என்ன இருக்கும்? இந்த கேள்வியை பார்த்துட்டு நீங்கள்லாம் யோசிப்பீங்க. மஞ்சள் கரு இருக்கும், எதுனா ஒரு முட்டை வரைஞ்சிருந்தால் அதில் நடுவில் புள்ளி வச்சுருப்பாங்க, புள்ளி இருக்கும், இல்லை எதுவுமே இருக்காது, இப்படிலாம் சொல்லுவீங்க. என்ன இருக்கும்? இருக்குன்னு சொல்லிட்டோம், என்ன இருக்கும் அதை சொல்லுங்கள். அதிகமான பர்சன்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா மஞ்சக்கரு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆன்சர் இதுக்கு என்ன அப்படின்னாக்கா ரொம்ப சாதாரணமானது. மு it tie, முட்டை. அதுக்கு நடுவில் என்ன இருக்குது அப்படின்னா இட்டு இருக்குது. அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் மண்டையை உருட்டி உருட்டி யோசித்து பதில் கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. எளிமையாக யோசித்தாவே பதில் சொல்லலாம். யார் கண்டா இதை வந்து டெக்னிக்கல் பர்சன்ஸ் இருந்தாலும் கூட ஏதாவது பெரிய இன்டர்வியூவில் கூட இது மாதிரிலாம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் ஒரு ஜோக்குக்காக உண்டு அப்படின்றத நடைமுறையில் நம்ம பார்க்குறோம். எளிமையாக சொல்கிற வழிமுறை, ஆனால் சிந்திக்கக்கூடியது, சிரிக்கக்கூடியது. சிரிப்பு இல்லாமல் மனித வாழ்க்கை இல்லை, சிந்தனை இல்லாத மனிதனுடைய செயலும் இல்லை. ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.